1 தீமோத்தேயுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனம்.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார்.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் அவரை அறிகிற அறிவில் வளரவும் அவர் சித்தமாயிருக்கிறார். யாரு அறியணும்? முதல்ல தேவன் யாரு? இன்னைக்கு சொல்றாங்க பிதா ஒரு கடவுள், குமாரன் ஒரு கடவுள், பரிசுத்தாவி ஒரு கடவுள். சரி, நானும் ஒத்துக்கிறேன், ஆமான். சரி, நீ யாருக்கு பொண்டாட்டி? பிதாவுக்கு பொண்டாட்டியா, குமாரனுக்கு பொண்டாட்டியா, பரிசுத்தாவிக்கு பொண்டாட்டியா? ஏன்னா மணவாட்டி தன்னை ஆயத்தப்படுத்துகிறோர் மணவாட்டி. நீ யாரை கட்டிக்க போற? பிதாவை கட்டிக்கிட்டா குமாரன் கோவிச்சுக்குவாரு, குமாரனை கட்டிக்கிட்டா பிதா கோவிச்சுக்குவாரு, பரிசுத்தாவியை கட்டிக்கிட்டா பிதாவும் குமாரனும் கோவிச்சுக்குவாங்க. இப்ப யாருக்கு நீ பொண்டாட்டி? வேதம் அதுக்கு தான் அறிவு கெட்ட முட்டாள்களை பார்த்து சொல்லுகிறது. வேதம் அறியாத வேதபாரகரையும் பரிசேயரையும் பார்த்து சொல்லுகிறது, இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய யா கர்த்தர் ஒருவரே, எனக்கு நிகரானவர், எனக்கு சமமானவர், எனக்கு முன் ஏற்பட்ட தேவன், எனக்கு பின் வரக்கூடிய தேவன் என்று ஒருவரும் இல்லை. நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. அப்ப பிதா ஒரு இரட்சகர், குமாரன் ஒரு இரட்சகர், பரிசுத்தாவி ஒரு இரட்சகர் என்று சொன்னால் வேதத்திற்கு புறம்பான உபதேசங்களை உபதேசித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளே, நீங்கள் வேதபாரகரும் பரிசேயருமாய் இருக்கிறீர்கள். தயவு செய்து சத்தியத்தை கற்றுக் கொடுங்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்று சொல்லி. ஆனால் அதை சொல்ல மாட்டீர்கள். ஏன் என்று சொன்னால் உங்களுடைய பாக்கெட் நிரம்ப வேண்டும், பணம் கை நிறைய கடந்து வர வேண்டும். அதற்காக இல்லாத வேதத்தில் இல்லாத திருத்துவம் என்கின்ற உபதேசத்தை புகட்டி வருகிறீர்கள். அதனால தான் சொல்றாரு, தேவனை அறிகிற அறிவுக்குள் நீங்கள் வளருங்கள். முதல்ல பரிசுத்தமாகுங்க, ரெண்டாவது தேவனுக்குள் வளருங்க, மூணாவது 1 தெசலோனிக்கேயர் 5:18.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்.
ஆமென்,
அப்படி செய்வதே மேசியா யாஷுவாவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
ஆமென். பாத்தீங்களா, தேவ சித்தம் மூணாவது காரியம், நீங்கள் தேவனை துதிப்பது. தேவன் உங்களை குறித்து கரிசனை உள்ளவராய் இருக்கிறபடியினால் ஒன்றாவது காரியம் நீங்கள் தேவன் யார் என்று அறிவது. அல்லேலூயா. ஒன்னாவது காரியம் நீங்கள் பரிசுத்தமாவது. இரண்டாவது காரியம் தேவன் யார் என்று அறிவது. மூணாவது காரியம் நீங்கள் தேவனை துதிப்பது.
சூப்பரா இன்னைக்கு 1000 ஸ்தோத்திர பலின்னு சொல்லி அந்த 1000 ஸ்தோத்திர பலியில ஒரு ஸ்தோத்திர பலி திருத்துவ தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன், ரெண்டாவது ஸ்தோத்திர பலி திரியேக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன், மூணாவது ஸ்தோத்திர பலி பிதா குமாரன் பரிசுத்தாவியாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இது வேதத்துல இல்லை. நானும் இதை அறியணும் அறியணும் பைபிளை ஃபுல்லா படிச்சு பார்த்தேன், நல்லா வாசித்து பார்த்தேன். எங்கேயுமே பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், குமாரனாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்தாவியாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், திருத்துவ தேவனுக்கு ஸ்தோத்திரம், திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம் இல்லவே இல்லை. பைபிள் சொல்லுது, வேதத்தில் ஒரு வள்ளி புள்ளி மாற்றக்கூடாது, அதை கூட்டவோ குறைக்கவோ கூடாது. அதை கூட்டினால் குறைத்தால் அவன் கழுத்திலே எந்திரக்கல்லை கட்டி கடலிலே கொண்டு போய் தாக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இப்ப இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரங்களை, ஸ்தோத்திர பலி செய்கிற ஊழியக்காரர்களை, அந்த ஸ்தோத்திர பலி செய்யக்கூடிய அந்த ஊழியக்காரனுடைய பிள்ளைகளை என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நியாய தீர்ப்பு எழுதியாச்சு. கழுத்துல எந்திரக்கல்லை கட்டி கடலை தாத்தணுமா? இவனுக்கு சொர்க்கம் கிடைக்குமா? அல்லேலூயா. ஆனா நீ துதிக்கிற ஸ்தோத்திர பலியில வேத வசனத்தை நீ துதிச்சுக்கிட்டு இருக்க. ஒவ்வொரு வசனத்தையும் நினைவு கூர்ந்து நீ துதிக்கிற. அதனபடியினால் உன்னை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். தேவன் இதைத்தான் விரும்புகிறார். இந்த மூன்று காரியங்களும் உன்னிட்ட இருக்கணும். என்ன? பரிசுத்தம், தேவனை அறிகிற அறிவு, துதிக்கிற துதி. இந்த மூணு இருந்துச்சுன்னா இது காத்திருக்கிறவனுக்கு தான் கிடைக்கும். இவனுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க தேவன் தயாராக இருக்கிறார். அல்லேலூயா.